நம்ம தங்க தங்கமணி.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
தங்கமணி ஸ்கியர்.
ஹலோ அண்ணா வணக்கம்.
வாழ்க்கையில ரேடியோல முதல் தரம், அதாவது தங்கமணி வணக்கம் சொல்லி ஒரு ஒருத்தர் வந்ததுன்றது. வணக்கம் தங்கமணி.
ஆமாண்ணே, உங்களை மாதிரி ஆளோட எப்படி கதைக்க போறேன்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சு கொண்டா இருந்தேன் நான்.
ம், நானும் தான் உங்களை மாதிரி ஒரு ஆளோட என்னன்னு நானும் வந்து கதைக்கிறேன் தான் பேசாம இருந்தேன்.
ஆ அப்படி ஆரம்பத்திலேயே கலாய்ப்பா.
இல்லை இல்லை சொல்றேன்.
ஓகே அண்ணா, இன்னைக்கு நிறைய பத்திரிகை செய்திகள் வந்திருக்கு.
ஆ ஓகே.
நிறைய பத்திரிகைகள் வந்திருக்கு, அதுல நிறைய நிறைய செய்திகளும் வந்திருக்கு.
ம்,
தினக்குரல் பத்திரிகை என்ன சொல்லுதுண்டா, நான்கு இலங்கையர்களும் ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பை சேர்ந்தவர்களா? இலங்கையிலும் தீவிர விசாரணை. இந்திய புலனாய்வு பிரிவிடம் மேலதிக தகவல்களை கோரியுள்ள இலங்கை புலனாய்வு பிரிவு தற்கொலை தாக்குதல் நடத்த தயாராக இருந்தனர் என்று சொல்லி குஜராத் போலீசார் வந்து சொல்லியிருக்கிறேன்.
பாருங்க எவ்வளோ பெரிய பெரிய பிரச்சனை. ஏன்னா நாலு பேர் போய் இப்போ இலங்கை என்ற பேர் அங்கே அடிபட்டுன்னு இருக்குது.
ஆ ஆ அடிபட இல்லைன்னா தான் ஆச்சரியம். இலங்கை எல்லா வகையிலையும் இப்படித்தான் அடிபட்டு கொண்டிருக்கும். அது ஏன் என்ன இங்க இருந்து அங்க கிளம்பி போனவே?
அது நம்ம வந்து அதை நம்ம கண்டுபிடிச்சோம்னு சொன்னா அந்த போலீஸுக்கே கண்டுபிடிக்க இல்லாம இருக்கான்.
ஆ நாங்க ஆ அப்படி என்ன?
ம்
சரி, புலம்பெயர்ந்தோடு சேர்ந்து தாக்குதல் நடத்த திட்டமா முன்னாள் போராளியிடம் புலனாய்வுத்துறை விசாரணை.
ம் ஆமா,
இது மட்டும் குறையவே குறையாது. அது எங்கேயாவது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டுன்னு சொல்லிச்சுன்னா உடனடியாக ஓடுறது முன்னாள் போராளிகள்கிட்ட.
நேற்றைய தினம்
அதுகள் வாழ இல்லாம, உழைப்பு இல்லாம, தொழில் இல்லாம எவ்வளவு கஷ்டப்படுது. அதெல்லாம் விட்டுருவாங்க.
நேற்றைய தினம் கூறியிருந்தார்கள் எங்களை எல்லாம் ப்ளீஸ் துன்புறுத்தாதீர்கள் என்றன.
ஓ அந்த மாதிரி இருக்கு. இந்தியாவின் பாதுகாப்பிற்கு எவரும் பாதிப்பை ஏற்படுத்த அனுமதியும் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி. இந்தியாவில பாதுகாப்புக்கு யாரும் ஏதாவது செய்ய குந்தகம் விளைவிக்க கூடாது. இங்க என்ன வேணாலும் செய்யலாம்.
எங்கட நாட்டில் அவ்வளோ சனத்தொகை இருக்கு இந்தியாவை பாதுகாக்கிற அளவுக்கு.
கூட சிரிச்சான்னா எனக்கு சிக்கல்.
ஓகே.
சர்வதேசம் இரட்டை நிலைப்பாடு, இலங்கைக்குள் தலையீடு, ரஷ்யா கடும் விமர்சனம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ம் ம்
இலங்கைக்கு எல்லாரும் வரலாம், எல்லாரும் தலையிடலாம், எல்லாரும் எல்லாம் சொல்லலாம். நாங்க எல்லாத்தையும் கேட்போம். நாங்க அப்படி ஒரு நியூட்ரலான நாடு.
ஆமா ஆமா. நீ நம்ம இப்ப பாருங்க, எல்லா நாடும் இலங்கைக்கு வரலாம், நம்ம நினைச்ச நாட்டுக்கு போகல.
ஆ ஆ போகலாது போகலாது.
அதுதான். ம்
சஜித்தின் தன்னிச்சையான போக்கால் பதினோரு எம்பிக்கள் சுயாதீனமாக செயற்பட பேச்சுக்கள் ஆரம்பம். அளவுக்கு மீறி ஒருத்தர் கதைக்க வழிகிட்டா ஒரு அளவுக்கு தான் கேட்கலாம், அதுக்கு மேல கேட்கலாம்.
ம் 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 இந்த தேர்தல் நேரங்களில் வந்து அந்த மாற்றங்கள், பாயிறது, தாவுறது எல்லாத்தையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ நீ உண்ட விடா எந்த விடான்னு சொல்லி அப்ப எங்களுக்கே டவுட் வந்துடும்.
இனி இதெல்லாம் நடக்கும். ம்
அந்த அளவு குழப்பங்கள் வரப்போகிறது. எனவே காத்திருப்போம். ஈழ விடுதலைக்கான அமெரிக்க தீர்மானம் பொது வாக்கெடுப்பை இந்தியா ஆதரிக்குமா என்று சொல்லி சீமான் ஐயா கேட்டிருக்கிறார். சீமான் ஐயா, சீமான்
அவருக்கும் எலெக்ஷன் தானே இப்போ.
ஆளாளுக்கு எலெக்ஷனை அழகா பயன்படுத்தினோம் பாத்தீங்களா?
ம்
ஐதேக வேட்பாளராக ரணில் களம் இறங்கார், அடுத்த மாதம் உத்தியோகபூர்வ அறிவிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. மனுஷ நாணயக்கார சொல்லியிருக்கிறார். அவர் எங்க இறங்குவார், எப்படி இறங்குவார், என்ன ரூபத்தில் இறங்குவார் என்று சொல்லி அவரே சொல்லுவார்.
ஓகே.
ஒரு மாசம் காத்திருங்கோ அப்படித்தான் சொல்லியிருக்கிறேன்.
ஓ, இதான் கடைசியில் வந்து என்ன யார் யார் எந்த கட்சி அப்படின்றது ஒரு தீர்மானத்துக்கு வந்த பிறகு அவர் வந்து இறங்குவார்.
ஆ சொல்லுவார். ஆ ஜனாதிபதியின் செயற்பாடுகளை கண்டித்து லட்சக்கணக்கான அரசு ஊழியர்கள் வீதியில் இறங்குவர் என்று சொல்லி மரிக்கார் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ம்
வீதியில இனிமேல் அரச ஊழியர்கள் வந்து எங்கேயாவது இறங்கித்தான் பார்க்கட்டுமே.
அதானே.
இறங்கி பார்த்தா எல்லார கோட்டாவும் கிளியும். சரியா?
இல் கோட்டா இல்லையே இப்போ.
அந்த கோட்டா இல்ல, இது வேற கோட்டா கோட்டா.
அப்போ ஓகே. ம்
சரியா? பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு பொது தேர்தலானால் நிதி ஒதுக்கப்படும் என்று சொல்லி ஒரு செய்தியும் டயானா பிணையில் விடுதலையாம் என்ன இவக்கும் பெரிய கேஸ் ஒன்று போய் கொண்டிருக்கு, பிரஜா உரிமை பிரச்சனை.
ம் ம்
அதுல இருந்து இப்ப விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். ராணுவத்திலிருந்து பதினையாயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஏழு பேர் வந்து விலகலாம் என்ன. ஏன்னா ஒன்றும் ஒழுங்கா நடந்திருக்காது. இப்ப அவைக்கு வேலையும் இல்லை தானே.
ஆமாம், அது பாதுகாப்புக்கென்று ஒவ்வொரு நாடும் ஒதுக்குற தொகை வந்து என்னத்துக்கு ஒதுக்குறீங்க?
ஓ
ஆயுதம் வாங்கணுமெண்டா போராட்டம் இருக்கணும்.
ஓ
ஆனால் இந்த போராடுறவர்களுக்கு ஒரு மகிழ்வு இருக்கணும், பெனிஃபிட் இருக்கணும், அதையும் எதிர்பார்ப்பாங்கண்ணே.
ஆ ஆ இப்ப அப்படி இல்லை தானே.
ம்
அங்கங்க ரோடு துப்புரவாக்க அப்படி இப்படின்னு வேலைகளுக்கு விட்டா அப்படி மன கஷ்டத்தோட இருக்கலாம்.
ம்
ஓகே, அதனால வெளியே வெளியே போயிடும் போல. வீரகேசரி பத்திரிகை என்ன, எந்த அரசாங்கம் வந்தாலும் இணைந்து பணியாற்றுவோம், இந்திய தேர்தல் குறித்த வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ஓகே.
ஓகே, அடுத்த மாதம் ரணில் முடிவை அறிவிப்பார், ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அமைச்சர் மனுஷ்ய கூறியிருக்கிறார்.
ம்
தமிழ் பொது வேட்பாளர் குறித்து தமிழரசு கட்சியோடு பேச முஸ்தீபு, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சிவில் பிரதிநிதிகள் சந்திப்பில் ஆராய்வோம். என்ன உங்களுக்கு நம்பிக்கை ஏதாவது இருக்கா?
என்னது
தமிழாக்கள் யாராவது ஒரு பிரதிநிதியை கொண்டு வந்து நிப்பாட்டி விட?
இது? ஒரு இந்த இந்த கதைக்கு ஒரு தீபாவளி என்று வரட்டும், நான் சொல்றேன்.
வெடி கொளுத்துவோம்.
ஓ
சுவிஸ் தூதுவர் மனோ சந்திப்பு, நல்லிணக்கம் பொறுப்பு கூறல் மலையக மக்கள் குறித்து கலந்துரையாடலாம். என்ன வரி குறைப்பு செய்தால் பொருளாதாரம் விழும், அரசியல் வாக்குறுதிகளை எதிர்க்கட்சி வழங்கக்கூடாது என்கிறார் பதில் நிதியமைச்சர்.
ம் ம்
ஓகே, ஜனாதிபதி பொது தேர்தல்களை ஒரே தினத்தில் நடத்த வேண்டும், ஐக்கிய மக்கள் சக்தி கோரிக்கை விடுத்திருக்காங்க. என்ன ஒன்று நடத்தவே இங்க கஷ்டமா கிடக்கு எப்படின்னு சொல்றாங்க இல்ல, இதுக்குள்ள ரெண்டையும் ஒரேடியா நடத்தினா எப்படி என்ன?
ம் அதை நடத்தினாலும் பிரச்சனை என்னன்னு சொன்னா பொருளாதாரத்தை இதுல சீக்கிரம் இப்போ தேர்தல் தேவையா அப்படின்றாங்க.
அது சரி, எதை செய்தாலும் பிரச்சனை.
ம் யோசிங்க.
எமது ஜனாதிபதி வேட்பாளரை இரு வாரங்களில் அறிவிப்போம், ராஜாங்க அமைச்சர் பி எல் நிஷாந்த் டி சில்வா வந்து சொல்லியிருக்கிறார்.
ம்
இலங்கை வருமாறு இந்தோனேஷிய ஜனாதிபதிக்கு ரணில் அழைப்பு, இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக ஆராய்வு.
ஐயா.
ஓகே, தமிழன் பத்திரிகை என்ன, இந்தியாவில் கைதான இலங்கை I S உறுப்பினர்கள் அதிர்ச்சி தகவல்கள் வெளியீடு, தற்கொலை தாக்குதல் நடத்த தயாராக இருந்ததாக போலீசார்கிட்ட சொல்லிடணுமாம் என்ன?
ம்
அப்ப சரி, ஒத்துக்கொண்டாச்சு தானே, அப்ப இதோட மறந்துட வேண்டியதா.
தேர்தலோடு சேர்த்து பார்க்கலாம், தேர்தல் இல்லாமலும் பார்க்கலாம்.
ஓ ஓமண்ணே, வானிலை நிலைமை வந்து இன்றைக்கும் மோசமடையும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டிருக்கண்ணே.
அதாவது இந்த நேரங்கள்ல. ம்
அப்ப அப்படியே ஒவ்வொரு டைம் வந்துடும். பதினையாயிரத்திற்கு மேற்பட்ட படையினருக்கு மன்னிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. இந்திய தேர்தல் முடிவுகள் இலங்கை உறவை பாதிக்காது அலி சப்ரி சொல்லியிருக்கிறார். சஜித் அனுர விவாதம் எதிர்வரும் ஆறாம் தேதி என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கண்ணே.
ஆறாம் தேதி இருக்கா கலண்டர்ல?
ஆ இருக்கு.
இருக்குதான், நான் நடக்குமான்னு தெரியாது. டெங்கு நுழம்பு பரவல் தீவிரம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்குன்னா, தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி மழை காரணமாக எதிர்வரும் காலங்களில் டெங்கு நுழம்பு வந்து பயங்கரமா எங்களை குத்தி தாக்க போகிறதாம்.
ம்
அதனால தயவு செய்து நெற்கட்டி படுங்கோ, கோயில் கொளுத்துங்கோ, அல்லது இந்த வேப்பமில்ல புகை போடுங்கோ, சாம்பிராணி புகையாவது போடுங்க.
சின்ன திருத்தம், கோயில் கொளுத்துங்க, நுழம்பு திரிய கொளுத்துங்க, எல்லாருக்கும் முழங்காத என்ன.
ஆ கொய் ஆ மன்னிக்கணும். ஆம் என்ன சாரியா. தீர்வு கிடைக்காவிடின் மீண்டும் வேலை நிறுத்தம் சுகாதார தொழிற்சங்கங்கள் அறிவிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்து இது வரைக்கும் தீர்வு கிடைச்சதா எனக்கு தெரியல.
ம்
இது அடிக்கடி இப்படி ஒரு சீசன் சீசனா போய்கொண்டிருக்குது. சென்னை விமான நிலையத்தில் தூக்கி எறியப்படும் தங்கம் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட புதிய யுக்தி வெளியானது. அங்க போறது ஏர்போர்ட்ல அவன் தூக்கி எறிகிறதாம், பிறகு அங்கிருந்து இன்னொரு ஆள் இருக்கிறதாம்.
ம் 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 ம்
இப்படி ஒரு சிஸ்டத்துல போய் கொண்டிருக்கு கடத்தல்.
ஆதவனோ என்ன ஒரு படம், அயன் அயன்.
என்ன என்ன யானை மனித மோதலை கட்டுப்படுத்த இரண்டு முன்னோடி திட்டங்கள் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம் ஓகே.
அன்றைக்கும் நான் அந்த வழியால போய்க்கு ஹபரண இருக்குதானே, யானை வந்து அப்படியே ஆசீர்வதிச்சு விடுது பஸ்ஸை, போயிட்டு வாங்க.
ம் இல்ல, யானை மனித மோதல்ன்றதே உண்மையா முரணா இருக்கு, உண்மை இல்லையா?
ஓ சரி,
அது ஒரு ஐந்தறிவுள்ள ஜீவன்.
அது சரி, அது மோதலுக்கு வரையில அதுல வீடுகளுக்கெல்லாம் நாங்க போய் ஆற்றளிச்சு வீடு கட்டுறதால தான் அதுக்கு எரிச்சல் ஆகுறது.
ம் ஆமா, அது என்ன, எப்ப நாங்க விலங்குகள ஏரியாவையெல்லாம் எங்கட ஏரியா வைக்கணுமோ அண்டையில இருந்து மோதல் தான்.
ஆ அப்ப அதே மோதல் தான். அப்ப அவன் இடத்த அவைய வாழ்றதுக்கு நாங்க விட்டோம்னு சொல்லி சொன்னா ஒரு பிரச்சனையும் வராது.
ம்
யானைகளுக்கும் அந்த அளவுக்கு தான் பொறுமை இருக்கும். என்ன தினகரன் பத்திரிகை என்ன, நோயாளிகளுக்கு தரமான மருந்துகள் ஐம்பது வகையான மருந்துகளுக்கு அதிகபட்ச விலைகள் நிர்வா நிர்ணயம் வர்த்தமானி அறிவித்தால் அடுத்த வாரம் வெளியீடு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ஆமா. ம்
ஈரான் ஜனாதிபதி ரைசியின் ஜனாசா நல்லடக்கம் இன்று என்று சொல்லி சொல்லியிருக்கிறேன். இந்திய பொருளாதார முன்னேற்றம் இலங்கைக்கு பக்கபலமாக அமையும் அலி சப்ரி. முதலாவது ஹஜ் குழு நேற்று சவுதிக்கு பயணமாக இருக்குன்னா அறுபத்தி எட்டு யாத்திரிகர்கள் வந்து உள்ளடக்கமாம். இதுல ஒக்டேன் நூறு சூப்பர் பெட்ரோல் இலங்கைக்கு அறிமுகமாகிறது என்று சொல்லி ஒரு செய்தி நேற்று வந்துட்டு.
ம் ம்
அசல் பயனாளி இறந்தால் வாரிசுகளுக்கு முழு உரிமை, உறுதிப்பத்திரம் வழங்கும் திட்டத்தின்படி அமைச்சரவை அனுமதி. அப்பா இருந்துட்டார் என்று சொல்லி சொன்னா அந்த உறுதிப்பத்திரம் பிள்ளைக்கு இனிமேல் ஓகே.
ம் ஓ
இவ்வளவு கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும் தானே, இனிமேல் அப்படி இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்கணும்.
ம் ம்
இவ்வளவுதான் இன்றைக்கு வந்திருக்கிற பத்திரிகை செய்திகளாக இருக்குதுன்னு.
ம்
வேற ஒரு விசேஷங்களும் பெருசா இல்லை. நாளையிலிருந்து வெசாக் தினம் ஆரம் ஆரம்பிக்குதுன்னு. அதனால வந்து சந்தோஷமா எல்லாரும் தன்சல் போவோம், நல்லா சாப்பிடுவோம்.
ம்
ஆனா மழைக்குள்ள நனைஞ்சு வருத்தங்கள் எழுத்தப்படாதீங்கோ.
தன்சல் அப்படின்றோன்னே இப்பயே எங்கேயாவது போகணும் போல இருக்கு.
ஆ ஆ ஆனா இப்ப போயிடலாம் அது சரியா?
ம் சுவையான உணவுகளை வீடுகளில் தந்தால் நாங்களே இப்படி போக போறோம்னு கேட்கலுமா?
ஆ உங்களோட வீட்டுக்காரமா கேட்டோன்னு இருப்பா
இல்லை, நான் கேட்கறது என்னன்னு சொன்னா, சுவையான வீடு இருந்தாலும் இந்த தன்சல்ல சாப்பிட்ற சுகம் எப்பயுமே வராதுன்னு.
உணவுகள். ஆ நீங்க எதை சொல்ல வரீங்க?
வரிசையில நின்று சாப்பிட்றது.
ஓகே, நாளைக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
தங்கமணி நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை. இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.